Okay. And our valuable customers, please join for lamp lighting ceremony. குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்க அன்புடன் யாஷிகா ஆனந்த் அவர்களை அழைக்கிறேன். அவர்களை தொடர்ந்து வைத்தியநாதன் சார் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம்.
Sir, sir, come sir, sir.
One second, ma'am.
இன்னும் கொஞ்சம்.
Ma'am, ma'am, can you look here, please?
Give a big hands, please. அவர்களை தொடர்ந்து வைத்தியநாதன் சார் அவர்களையும் குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கிறோம். அவர்களை தொடர்ந்து எங்களின் அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய அத்துணை கஸ்டமர்ஸ் அவர்களையும் குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். I welcome Mr. Antony Jose, Executive Director of Joyalukkas.
Ma'am, can you stand in the side? Yes. കുറച്ച് മുന്നോട്ട് നിർത്തണം. ആ, എടുത്തോ, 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 എടുത്തോ. എടുത്തോ, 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 എടുത്തോ.
Yes. அன்வீலிங்காக நம்மளோட chief guest and valuable customers, Vaidyanathan sir, everyone join. So ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம். And please give space. கொஞ்சம் இந்த சைடில் அப்படியே வழி விட்டீங்கன்னா வரக்கூடிய கஸ்டமர்ஸ் எல்லாருமே டைமண்ட் ஜுவல்லரி எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க.
Alukkas அசம்பிளா இருக்கு. So Brilliance Diamond Jewellery Show is unveiling by our chief guest Yashika Anand. ஒரு பலத்த கைத்தட்டலோட நம்ம இப்ப எக்ஸ்க்ளூசிவான டைமண்ட் ஜுவல்லரி செட்ஸ் லான்ச் பண்றோம். Yeah.
Ma'am, ma'am.
Two and one. Yes. Joyalukkas Brilliance Diamond Jewellery Show is unveiled by Yashika Anand.
One second, ma'am. Okay. Yes, ma'am, ready?
So next we have ramp session. Shall we?
இதை வந்து ட்ரீமேன் ஆஃப் திருச்சி அப்படின்னு நம்ம கௌரவிச்சிருக்கிறாங்க. அதற்கும் நன்றி. இதில் வந்து என்னன்னா, நம்ம வந்து இந்த தங்கம் வாங்குறதுங்கிறது வந்து நம்ம பண்பாட்டோட இணைந்தது. இன்று நேற்று அல்ல, பல ஆண்டுகளாக, பல, அதாவது 1000 ஆண்டுகள், 2000 ஆண்டுகள், 3000 ஆண்டுகள்னு சொல்லிட்டே இருக்கலாம். தமிழர் பண்பாடு அல்லது இந்தியர் பண்பாடு என்பது தங்கம் சேமிப்பது. குண்டுமணி தங்கமாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குண்டுமணி தங்கம் என்பதற்கு அர்த்தம் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. தெரியுமா யாருக்கும்? தெரியல. யானை குண்டுமணின்னு ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்துல இருக்கிற விதை வந்து எல்லா விதையும் ஒரே வெயிட் இருக்கும். அந்த குண்டுமணியோட வெயிட் தான் நம்ம வந்து அப்போ வந்து வெயிட் போடுறதுக்கு இது மாதிரி தராசு இதெல்லாம் கிடையாது. ஸோ அந்த குண்டுமணியோட வெயிட்டை வச்சு தங்கத்தை எடை போட்டாங்க. அதனால தான் குண்டுமணி தங்கமாவது வாங்கணும், அட்சய திருதியை அன்னைக்கு குண்டுமணி தங்கமாவது வாங்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு வந்து அப்படி ஒரு மரம் இருக்குது. மரத்தோடையே சேர்ந்த பண்பாடுங்கிறது தான் இந்தியர் பண்பாடு. இப்போ நம்ம திருப்பராய்த்துறைன்னு ஒரு ஊர் இருக்கும். அது ஏன் திருப்பராய்த்துறைன்னு வந்ததுன்னா, பராயின்னு ஒரு மரம், அந்த ஊர் முழுக்க பராயின்னு மரம் இருந்தது. நம்ம இந்த மாதிரியான மரங்கள் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி இப்போ இந்த யானை குண்டுமணிங்கிற மரத்தை நம்ம மியாவாகி பிளான்டேஷனோட சேர்த்து வச்சிருக்கோம். இந்த பராய் மரம் வந்து அழிஞ்சு போச்சு. அந்த பராய் மரத்தை வந்து நம்ம சேகரித்து, அதை விதையை சேகரித்து ஃபாரஸ்ட் மூலம் வந்து செடியை உற்பத்தி பண்ணி நம்ம இங்கே திருச்சி ஃபுல்லாக நட்டிருக்கோம். இது மாதிரி வந்து நம்ம மரத்திற்கும் நம்ம தங்கம் வாங்குவதற்கும் தொடர்பு இருக்குது. ஸோ வந்து நீங்கள் எல்லாருமே வந்து நம்ம பொருளாதாரம் வந்து ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சப்ப கூட இந்திய பொருளாதாரம் நல்ல நிலைமைக்கு இருந்ததுக்கு காரணம் வந்து நம்ம எல்லா வீட்லேயும் தங்கம் இருந்தது தான் காரணம் அப்படின்னு சொல்லி பொருளாதார நிபுணர்கள்லாம் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் இப்போ பொருளாதாரம் வீழ்ந்தப்ப கூட தங்கம் விலை மட்டும் உயர்ந்துக்கிட்டே இருந்தது. ஸோ தங்கம் வாங்குறதுங்கிறது ஒரு நல்ல பண்பாடு. அதை தொடர்ந்து கடைபிடிங்க. அதை இந்த ஒரு அருமையான நிகழ்ச்சிக்கு நம்ம திருச்சியில வைரத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த பூமிக்கான வைரம் என்பது மரம். உங்களால் முடிந்த அளவுக்கு மரம் நடுங்கள். பட்ஜெட் இருந்ததுன்னா வைரம் வாங்குங்கள். நன்றி. Thank you.
Definitely எல்லா பட்ஜெட்லயுமே ஜாய்.